அளந்திட்ட தூணை அவன் தட்ட ஆங்கே வாழுகிர் சிங்க உருவாய் யா காச்சித் மகாசுர கிரகஸ்தூணா வைகுண்ட கண்டீரவா. அப்படியே ஆழ்வாருடைய ஸ்ரீ சூக்தியை எடுத்து சம்ஸ்கிருதமாக்குறார். இது ஒரு ஆழ்வாரை சொன்னார். இன்னொரு இடத்துல ஆழ்வார் எப்படி சொல்றார் அப்படின்னு கேட்டா, அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றிய சிங்கப்பிரான்னாரா, அதை எந்த வார்த்தையில போடுறார்? ஒரே வார்த்தை சஹசா அப்படின்னு. சஹசானா அதே இடத்துல இமீடியட்லி அப்படின்னு அர்த்தம். அங்கு அப்பொழுதே அவன் வீய தோன்றி. ஆக இந்த இரண்டு பாசுரங்களையும் சேர்த்து யா காச்சித் சஹசா மகாசுர கிரகஸ்தூணா வைகுண்ட கண்டீரவஹா, அந்த மகாசுரனுடைய கிரகத்துல இருக்கிற தூண்ல வைகுண்டத்திலேருந்து வந்த கண்டீரவம்னா சிங்கம்னு அர்த்தம். அந்த சிங்கம் வந்து சேர்ந்தது அப்படின்னா அந்த சிங்கம் என்னப்பா பண்ணிட்டு, அதுவா க்ஷணம் பாணி ஜெய்ஹி, தன்னுடைய நகங்களை கொண்டு அந்த மகாசுரனை கிழித்தது. இந்த நகத்தை கொண்டு கிழித்ததே இது ரொம்ப வசத்தியா அப்படின்னு கேட்டா ஆமா, ஏன்னா அவன் தான் வரம் வாங்கி வச்சிருக்கானே, அஸ்திரத்தினால அவனுக்கு மரணம் இருக்கக்கூடாதுன்னு. உடனே என்ன ஆச்சு, இந்த சுதர்சன ஆழ்வார் பார்த்தார், அவர் தான் அஸ்திரங்களுக்கெல்லாம் தலைவர், இன்சார்ஜ். அதனால எல்லா அஸ்திரங்களையும் உபயோகிக்க முடியாதுன்னு உடனே எம்பெருமான் என்ன பண்றது அப்படின்னு ஒரு கூட்டணி போட்டார் எல்லா அஸ்திரங்களையும் கொண்டு. அப்போ சுதர்சன ஆழ்வார் சொல்லிட்டார், கவலைப்படாதியும் சுவாமி, தேவரீர் நகத்தை உபயோகியும், எல்லா விதமான அஸ்திரங்களுடைய மகிமையும் வீணாகாமல் அந்த நகத்திலே இருக்கும்படியாக நாம் காரியம் பண்ணுவோம், கைங்கரியம் பண்ணுவோம் அப்படின்னு விட்டார் சுதர்சன ஆழ்வார். அத சொல்றார், பிரகரண கிராமஹா புராதன அகுண்ட மகிமா. அதாவது முன்னாடி இருந்த கிரா அஸ்திரங்களுடைய கூட்டம், பிரகரண கிராமகான அஸ்திரங்களின் கூட்டம், புராதன முன்னாடி இருந்த மகிமை எல்லாத்தையும் சேர்த்து இந்த பாணிஜெய்ஹி நகங்களிலே வைத்தன. கிராமக்ஷணம் பாணிஜெய்ஹி. இதுதான் ரொம்ப அழகா ஆழ்வார் சொல்றார். இரணை இரணியனை புன்னிறந்த வள்ளுகிறால் பொன்னாழி கையால் நீ மண் இறந்து கொண்ட வகை அப்படின்னு பாடுறார். இரணியனை புன்னிறந்த வள்ளுகிறால் பொன் ஆழி கையால், ஆழி கையினால நீ அவனை பிளந்தாயே அப்படிங்கிறார். ஆழி கையாலே பிளந்தார், ஆழி வச்சுட்டு இருக்கிற கை, ஆனா இப்ப அந்த கையில இருக்கிற நகம் தான் பிளந்தது. அதனால ஆழி நகத்துக்கு எல்லா விதமான சக்தியையும் கொடுத்து கொடுத்து அந்த சக்தியெல்லாம் வீணாமாக வீணாகாமல் நகத்துக்கு வந்து சேர்ந்து கொடுத்து அப்படின்னு ஆழ்வார் பாடினதை ரொம்ப அழகா கிராம க்ஷணம் பாணி ஜெய்யி அப்படின்னு போட்டார் சுவாமி. இதனால என்ன ஆச்சு, ஒரு அற்புதம் நடந்துடுத்து. என்ன நடந்தது, பிரம்மாக்களுக்கெல்லாம் பாட்டி கிடைச்சுட்டான். அது யாருப்பா பாட்டி? இந்த தூண்டாம் பாட்டி. மகாசுர கிரகஸ்தூணா பிதாமகி அபூத் வேதசாம். வேதசாம்னா பிரம்மாக்களுக்கு ஒரு ஒரு பிரம்மாண்டத்துக்கும் ஒரு ஒரு பிரம்மா உண்டு. அந்த மாதிரி பலவித பிரம்மாக்களுக்கு ஒரு பாட்டி கிடைச்சுட்டா. இது வரைக்கும் அப்பா ஒருத்தர் தான் இருந்தார், நாராயணன். அந்த நாராயணனுக்கு ஜனனியாக ஆயிடுத்து இந்த தூண், அம்மாவாக ஆயிடுத்து. அதனால பிதாமகி ஆயிடுத்து. பிதாமகர்களுக்கு பிதாமகன் பிதாமகன் சாதாரணமா பிரம்மாவை சொல்லுவா. அந்த பிதாமகர்களுக்கு பிதாமகியாக ஆயிடுத்து இந்த தூண். மகாசுர கிரகஸ்தூணா பிதாமகிய பூத் அப்படின்னு ரொம்ப அழகா பாடினார் சுவாமி. இவ்விடத்துல நாம் எப்படி தியானம் பண்ண வேண்டும் எம்பெருமானை அப்படின்னு கேட்டா ரெண்டு தியானங்கள். ஒண்ணு தூணிலிருந்து வெளியே வரா மாதிரி ஒரு தியானம், இன்னொன்னு நகங்களை கொண்டு ஹிரண்யகசிபுவை சம்மரிக்கிற ஜுவாலா நிருசிம்மனான தியானம். ரெண்டு தியானங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டியது. கருத்து என்ன இந்த ஸ்லோகத்துல அப்படின்னு கேட்டா ஆச்சரியமான எம்பெருமானுடைய சௌலபியத்தை காண்பிக்கக்கூடிய கருத்து. எம்பெருமான் தனக்கு யார வேணுனாலும் ஜனகனாகவோ ஜனனியாகவோ ஆக்கிப்பான், அப்பாவாகவோ அம்மாவாகவோ ஆக்கிப்பான். அது ஒரு வசுதேவரோ தேவகியோ தசரதனோ கௌசல்யையோ இருந்தா பரவாயில்ல. ஆனா இவ்விடத்துல யாரு? ஒரு ஸ்தாவரம், ஒரு தூண், ஒரே ஒரு தூண், அத கூட தனக்கு தாயாக ஆக்கிக்கும்படியான அப்பேற்பட்ட கருணை, அப்பேற்பட்ட சௌலபியம் எம்பெருமானிடத்தில் இருக்கிறது அப்படின்னு காண்பித்த கருத்து இவ்விடத்துல இருக்கு. ரொம்ப அழகா புராணங்கள்ல எல்லாம் ஸ்லோகங்கள் பாடுவார். நம் நம்யஸ்ய நமதக்ஷுத்ரான் வரதஸ்ய வரார்த்தினஹா புத்திரைஹி பித்ருமத கிரீடா கதம் தே கேன வர்ணியதே. எம்பெருமானே, யாரெல்லாம் வந்து உன்னை வணங்குவார்களோ அவர்களை போய் நீ வணங்குவாய். யாரெல்லாம் உன் கிட்டக்க வரங்கள் வாங்குவார்களோ அவர்கிட்டக்க போய் வரமேந்தி நிற்பாய். யாரெல்லாம் உமக்கு புத்திரனாக இருப்பார்களோ அவரை அவர்களில் ஒருவரை நீர் பிதாவாக கொள்ளுவீர் அப்படின்னு ரொம்ப அழகா சொல்றார். பிதாவாக கொள்வது ஒரு மனிதனை ஒரு தேவனை அப்படின்னா கூட பரவாயில்ல, இது அதன் எல்லை நிலமாக ஒரு ஸ்தாவரத்தையே கொண்டது அப்படிங்கிறது வேற எந்த அவதாரத்திலேயும் நடக்காதது. அதனாலதான் இது அத்தியுதமான அவதாரம்.